இப்போ சூப்பரான காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. மசாலா கொஞ்சம் கூட எண்ணெயில் ஒட்டலை பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயில் ஒட்டலை, எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. தயவு செஞ்சு கடையில் வாங்கி சாப்பிடாதுங்க. ஏன்னா பழைய எண்ணெயில் போட்டு வச்சுருப்பாங்க, அது எந்த எண்ணெயின்னு கூட தெரியாது. அதே மாதிரி அந்த எண்ணெயிலேயே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. அது நீங்கள் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா உங்கள் ஹெல்த் தான் இஷ்யூ ஆகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டோம், கிறிஸ்பியாக போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுவும் எப்போயாவது எடுத்துக்கோங்க. சும்மா சும்மா போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கெடுதி. ஸோ நீங்கள் கடையில் மேக்ஸிமம் வாங்கி சாப்பிடாம வீட்லேயே சில்லியாக இருந்தாலும் எந்த நான்வெஜ்ஜாக இருந்தாலும் மீனாக இருந்தாலும் வீட்லேயே வந்து நீங்கள் இந்த மாதிரி பொரித்து சாப்பிடுங்க. தயவு செஞ்சு கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.